ஆசிய அளவில் சிங்கப்பூரில் நடந்த கராத்தே போட்டியில் வெண்கல பதக்கம் வென்று திருச்சி வீரர் சாதனை படைத்தார். ஆம்பூர் அருகே உள்ள பாலாஜி நகரை சேர்ந்தவர் ஆனந்தகுமார். இவர் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கராத்தே பயிற்சி செய்து வருகிறார். மேலும் கராத்தே பயிற்சி மையம் தொடங்கி நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கராத்தே பயிற்சி அளித்து வருகிறார். இந்நிலையில் ஆனந்தகுமார் மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான கராத்தே போட்டிகளில் பங்கு பெற்று பல பதக்கங்களை வென்றுள்ளார். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் டிசம்பர் இரண்டாம் தேதி வரை சிங்கப்பூரில் நடைபெற்ற ஆசிய பசிபிக் அளவிலான கராத்தே போட்டியில் இருபத்தி நான்கு நாடுகளை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் கராத்தே போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட ஆனந்தகுமார் வெண்கல பதக்கம் வென்று திருச்சிக்கு மட்டுமல்லாது நமது மாநிலத்திற்கு மட்டுமல்லாது இந்தியாவிற்கே பெருமை சேர்த்தார். மேலும் ஆனந்தகுமார் கராத்தே பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்று வரும் குழந்தைகள் பிரிவில் சத்யதேவ், தனன்யாஸ்ரீ, கிருஷாந்த், ஏ எம் யாழினி ஆகியவர்கள் தமிழ்நாட்டு சார்பாக பங்கு பெற்றனர். கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு திருச்சிக்கு பெருமை சேர்த்தவர் அவர்களுக்கு சமூக ஆர்வலர்களும் விளையாட்டு வீரர்களும் பாராட்டை தெரிவித்து வருகின்றனர்.
நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வந்து கராத்தே பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன். இந்த பயிற்சிங்கிறது நான் ஆரம்பித்த போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கராத்தே யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு கூட வந்து பைசா இல்லாத சூழ்நிலையில தான் நான் அதை ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சூழ்நிலையும் கடந்து நிறைய நண்பர்கள், மாஸ்டர்கள் எல்லாம் உதவியின் மூலம் தான் அடுத்த நிலைமைக்கே போனேன். என்னோட கவனம் ஃபுல்லாகவே என்னோட பயிற்சியில் மட்டும்தான் இருந்துச்சு. மற்றதெல்லாம் வந்து அதெல்லாம் தாண்டி வரணுங்கிறதுக்காக என்னோட பயிற்சியில் மட்டும் நான் முழு ஈடுபாடு கொண்டேன். அதுக்கப்புறம் பயிற்சி பண்ண பண்ண அதுக்கப்புறம் நண்பர்கள் மற்ற உதவிகளாலையும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னோட மனைவியார், என்னோட வீட்டில் இருக்க அப்பா அம்மா இவங்கெல்லாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த மோட்டிவேஷன் வந்து இன்னுமே வந்து எனக்கு ரொம்ப என்னோட பயிற்சிக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அடுத்த இலக்கை போய் தாண்டி போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு மென்மேலும் வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கு எல்லாம் காரணம் என்ன அப்படின்னா என்னோட பயிற்சியில் மட்டும் தான் நான் முதல் ஈடுபாடு கொண்டு வந்தேன். அதுக்கு தாண்டி நான் போகணும், ஒரு வறுமை சூழ்நிலையிலேருந்து அடுத்த சூழ்நிலை தாண்டி ஒரு சாதனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட தான் என்னோட முழு கட்ட பயிற்சியும் இருந்துச்சு. அது இந்த அளவுக்கு வந்து வெற்றி பெற்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா குடும்ப குடும்பம் குடும்பத்தாரர்கள் மற்ற நண்பர்களோட உதவியினால தான் நடந்துச்சு.
பேர்?
என் பேர் ஆனந்தகுமார், திருச்சி மாவட்டம்.